ரீசெண்டா வில்லன் ஆக்டர் கோட்டா சீனிவாசராவ் இறந்துட்டாரு. அவர் சினிமாவிலையும் சரி அரசியலும் சரி நிறைய நல்லது பண்ணதுனால அவருக்கு மத்திய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பத்மஸ்ரீ விருது கொடுத்திருக்காங்க. அவரை பத்தி ஒரு சில விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணிக்க ஆசைப்படுறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கோட்டா சீனிவாசராவ் நைன்டீன் ஃபார்ட்டி டூல ஆந்திரால காங்கிபாடுன்னு ஒரு கிராமத்துல பிறக்கிறாரு. அவரு ஆரம்பத்துல ஸ்கூல் காலேஜ் முடிச்சுலாம் ஒரு பேங்க்ல ஒர்க் பண்றாரு. பேங்க்ல ஒர்க் பண்ண அவருக்கு எப்படியோ ஒன்று சினிமா மேல ஒரு ஆர்வம் வந்துருது. சினிமா மேல வந்த ஆர்வத்தினால நைன்டீன் செவன்டி எயிட்ல முதல் முறையா சினிமால என்டர் ஆகிறாரு. அதுக்கப்புறமா தமிழ், தெலுங்கு, கன்னடம் இதுன்னு சொல்லிட்டு எல்லா லாங்குவேஜிலும் கிட்டத்தட்ட செவன் ஃபிஃப்டி ஃபிலிம் பண்ண பண்றாரு. குறிப்பா தமிழ்ல அவரு ஒரு நல்ல நடிகரா காட்டின படங்கள் மூணு படங்கள் அதை நான் சூஸ் பண்ணது. ஒன்னு சாமி, ரெண்டாவது திருப்பாச்சி, மூணாவது கோ. ரெண்டாயிரத்தி மூணுல ஹரியோட இயக்கத்துல விக்ரம் நடிச்சு ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்ற சாமி படத்துல பெருமாள் பிச்சைன்ற கேரக்டர்ல நம்ம கோட்டா சீனிவாசராவ் வந்து பயங்கரமா பின்னிருப்பாரு. அந்த படத்துல விக்ரம் எந்த அளவுக்கு படத்தை பேலன்ஸ் பண்ணியிருப்பாரோ அதே அளவுக்கு ஈக்குவலா பெருமாள் பிச்சை கேரக்டர்ல கோட்டா சீனிவாசராவும் சூப்பரா பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி அஞ்சுல பேரரசு இயக்கத்துல விஜய் நடிச்சு சூப்பர் ஹிட்டான படம் தான் திருப்பாச்சி. இந்த படத்துல மூணு வில்லன் வருவாங்க. அதுல முக்கியமான வில்லன் தான் சனிய சகடை. இந்த கேரக்டர்ல எப்படி சாமி படத்துல வந்து சூப்பரா பண்ணியிருந்தாரு அதே மாதிரி திருப்பாச்சி படத்துலயும் சூப்பரா பண்ணியிருப்பாரு. அப்புறமா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கே வி ஆனந்த் இயக்கத்துல ஜீவன் நடிச்சு ஹிட்டான படம் தான் கோ படம். இந்த படம் ஒரு அரசியல் சூப்பர் ஹிட் படம் தான். இந்த படத்துல ஒரு அரசியல்வாதியா சூப்பரா பண்ணியிருப்பாரு. இப்படி சாமி, திருப்பாச்சி, கோ இந்த மாதிரியான படங்கள்ல தன்னுடைய திறமை நிரூபிச்சு ஒரு நல்ல ஆக்டர்னு பேர் வாங்கினார் தான். அதுக்கப்புறமா ஆளினால் அழகுராஜா, ஏய் குத்துன்னு சொல்லிட்டு தமிழ் சினிமாலையும் நிறைய படம் பண்ணியிருக்காரு. ஆந்திரா தெலுங்குல நிறைய படம் பண்ணியிருக்காரு. ரீசெண்டா அவரு இறந்துட்டாரு. இவரு சினிமாவை தாண்டி அரசியல்லையும் நைன்டீன் நைன்டி நைன்ல ஆந்திரால விஜயவாடா தொகுதி எம்எல்ஏ வந்திருக்காரு. இவரு சினிமாவுடைய சாதனையும் அரசியல் சாதனையும் பாராட்டி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல மத்திய அரசாங்கம் இவருக்கு பத்மஸ்ரீ விருது தராங்க. ஒரு சினிமா நடிகர் பத்மஸ்ரீ விருது வாங்குறது வந்து எல்லாருக்கும் அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காது, ரொம்ப ரேர் தான். அப்படி பத்மஸ்ரீ விருது வாங்கினவர் தான் நம்ம கோட்டா சீனிவாசராவ். உங்களுக்கு கோட்டா சீனிவாச ராவ் எந்த அளவுக்கு பிடிக்கும், அவர் நடிச்ச படங்களை நீங்க விரும்பி பார்த்து படம் வந்து கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.